அரசு ஊழியர்களின் தபால் ஓட்டுகளை பெற எவ்வளவு தொகை செலவு செய்ய வேண்டும் என ஓ.பி.எஸ் பேரம் நடத்திய வீடியோ அம்பலமாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களின் 19,000 தபால் ஓட்டுகளை பெற எவ்வளவு தொகை செலவு செய்ய வேண்டும், எந்த விதமான சலுகைகளை வழங்க வேண்டும் என்பன குறித்து அரசு ஊழியர்களுடன் ஓ.பி.எஸ் பேரம் நடத்திய வீடியோ காட்சி பொதுமக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
30 நாள் வேலைன்னு அறிவிச்சிட்டீங்க. 19,000 பேருடைய ஓட்டு, தபால் ஓட்டு நம்ம கையில எப்பயே வாங்கிக்கலாம்.
ஆமாம், முதல் நாள்.
ஆமா, 30 நாள் 4500 ரூபா.
அப்போ வந்து மந்த்லி டெய்லி
வருஷத்துக்கா? இல்ல, மாசத்துக்கு.
மந்த்லி 30 days working கொடுத்தாங்க.
அதான் ஒவ்வொரு கொடுத்தாங்க.
அதாவது night 16 days, day 10 days, 2 traffic, 2 parade ஒரு நாள் தருவாங்க.
அந்த மாதிரி கணக்குல
அதாவது ஈவன் 150 தான், ஈச் 150 தான்
ஒரு நாளைக்கு 150 ரூபா கணக்கு.
பெர் டே.
30 நாள் வேலை. 4500 ரூபா கொடுத்தாங்கண்ணா மாசம்.
ஆமாம், டைமே கொடுத்தாங்க. இப்போ வந்து டோட்டலாகவே 5 டேஸ் தான்.
அதனால 2800. இப்ப நம்ம உத்தரவு கொடுத்துருங்க.
மொத்தத்தில் வந்து ஃபேமிலின்னு பார்த்தா ஒரு 10 lakhs vote overall Tamilnadu.
இது உத்தரவாதமா 19,000 பேருனுடைய தபால் ஓட்டையும் அண்ணன் கையில ஒப்படைச்சிடறோம்.
இது ஒரு பாராட்டு விழா நடத்தி அன்றைக்கே நாங்கள் கொடுத்துருவோம்.
அப்புறம் அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு 10 லட்சம் ஓட்டு இருக்குன்னா அதை நாங்களும் கூடயே இருந்து வாங்கி கொடுத்துட்றோம்.
நாங்கள் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோங்க.
எல்லாமே நம்ம அணி வெற்றி பெறதுக்கு.
ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜனநாயகத்தில் கரும்புள்ளியை ஏற்படுத்தும் ஓ.பி.எஸ் உடனடியாக துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும், வாக்காளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக இந்திய தேர்தல் ஆணையம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசியல் கட்சிகளும் பத்திரிகையாளர்களும் வலியுறுத்தியுள்ளனர்.
இது அப்பட்டமான தேர்தலை சீர்குலைக்கிற முயற்சி, பணத்திற்காக வாக்கு வாங்குகிற சட்டவிரோத செயல். அதில் ஒரு துணை முதல்வரே ஈடுபட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அடுத்து தேர்தல் கமிஷன் என்று ஒன்று இருக்கிறது. அந்த தேர்தல் கமிஷனுக்கு இந்த காணொலி காட்சிகள் தெரியாமல் இருக்க முடியாது. கட்டாயம் இதற்கு வினையாற்ற வேண்டும். அதுபோல இருந்திருந்தால் உடனடியாக வழக்கு பதிவு செய்து இதற்கு இது காணொலி காட்சி வந்துவிட்டது, அதற்கு மேல் முகாந்திரங்கள் தேவையில்லை. அதில் ஈடுபட்டிருக்கிற அந்த பேரத்தில் ஈடுபட்டிருக்கிற அரசு பணியாளர்கள் ஊழியர்கள் மீது உடனடியாக துறைவாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை தேர்தலில் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தேர்தல் பணியிலும் பயன்படுத்தக்கூடாது. இவை அனைத்தையும் செய்வதன் மூலம்தான் ஒரு திறந்த வெளிப்படையான தரமான தேர்தலை தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உறுதி செய்ய முடியும். உறுதி செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் உடனடியாக செயல்பட வேண்டும் என்பதே எங்களுடைய கருத்து. திரு ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த கருத்து, இது போன்ற ஒரு காணொலி மிக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே மிக பெரும் கரும்புள்ளி. உடனடியாக அவர் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும்.
ஓபிஎஸ் அவர்கள் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது தபால் வாக்குகள் குறித்து பேசுவது தெளிவாக கேட்கிறது. அதிகாரிகள் அவரிடம் இவ்வளவு ரூபாய் நாம் கொடுத்தால் தபால் ஓட்டுகள் நமக்கு கிடைக்கும், அவர்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளின் குடும்பத்தினரின் வாக்குகள் கிடைக்கும் போன்ற பேச்சுக்கள் நமக்கு தெளிவாக இதில் கேட்கிறது. ஓட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்கலாம் என்று சொல்கிற இந்த போக்கு வந்து நிச்சயமாக தேர்தல் கமிஷன் இதை பற்றி ஆராயணும். ஏனென்றால் இது போன்ற ஒரு நடவடிக்கைகள் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல விதங்களில் ஆளுங்கட்சி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இது பற்றி விசாரித்து அந்த குறிப்பிட்ட அந்த வீடியோ பதிவில் இருக்கிற அரசு அதிகாரிகள் எதை குறித்து பேசினார்கள், என்ன பேசினார்கள், வாக்கு வாங்குவதற்கான அந்த யோசனைகளை அவர்கள் அரசாங்கத்துக்கு எந்த வகையில் சொன்னார்கள், இது வந்து அவர்கள் நடத்தை விதிகளின்படி சரிதானா என்பது போன்றெல்லாம் ஆராய்ந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.